அன்பார்ந்த விழா தலைவர், முன்னாள் அமைச்சர், தஞ்சை தரணியினுடைய தன்மான இயக்க தளகர்த்தர் மன்னை அவர்களே, குடந்தை நகராட்சி மன்றத்தினுடைய தலைவர் அன்புக்குரிய குமாரசாமி அவர்களே, துணைத் தலைவர் தம்பி துரை அவர்களே, தம்பி பத்மநாபன் அவர்களே, குடந்தை ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர் தம்பி கல்யாணம் அவர்களே, இந்த மருத்துவமனையினுடைய உரிமையாளர் அன்புக்குரிய டாக்டர் நாகராஜன் அவர்களே, தாய்மார்களே, பெரியோர்களே, என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, இன்று இந்த விழா நம்முடைய தம்பி கோசிமணி அவர்களுடைய தலைமையிலும் மன்னை அவர்களுடைய முன்னிலையிலும் நடைபெறுவதாக அழைப்பிதழிலே பொறிக்கப்பட்டிருந்தாலும் கூட தம்பி கோசிமணி அவர்களை அருப்புக்கோட்டை தொகுதியிலே தேர்தல் பணியாற்றுகின்ற அந்த கடமைக்காக அங்கேயே இருக்க சொல்லிவிட்டு, குடந்தைக்கு நீ போவது முக்கியமா அல்லது நான் போவது முக்கியமா என்று அவரையே கேட்டு நீங்களே செல்லுங்கள் என்று சொன்ன பிறகு நான் இந்த விழாவிலே கலந்து கொண்டு உங்களை எல்லாம் சந்திக்கிற நல்ல வாய்ப்பினை பெற்றிருக்கிறேன். இங்கே உரையாற்றிய செல்வி அருள்மொழி டாக்டர் நாகராஜன் அவர்கள் இலங்கையிலே மருத்துவத்துறையில் மக்களுக்கு பணியாற்றினவர் என்பதையும், அங்கு ஏற்பட்ட கொடுமைகளின் காரணமாக 4-5 ஆண்டுகளுக்கு முன்பு தமிழகத்திற்கு வந்து இன்று குடந்தை மாநகரத்திலே இந்த பணியை மீண்டும் தொடர்கிறார் என்பதையும் எடுத்து சொன்ன பொழுது, கடந்த ஒரு 4-5 நாட்களாகவே நான் இலங்கையை சேர்ந்தவர்களுடைய இல்லங்களில் பழகுகிற ஒரு வாய்ப்பை பெற்றிருப்பதை எண்ணி எனக்குள்ளாகவே மகிழ்ந்து கொண்டேன். நெல்லையிலே 26, 27, 28, 29 ஆகிய 4 நாட்கள் நான் தேர்தல் பிரச்சாரத்திற்காக சென்றிருந்த பொழுது, வழக்கமாக நான் சென்றால் அங்கே இந்தியா சிமெண்ட் நிறுவனத்தாருடைய ஒரு பெரிய விருந்தினர் விடுதி இருக்கிறது. அதிலே 11 அறைகள் உண்டு. அதிலே ஒரு அறை எனக்கு எப்படி கிடைப்பது உண்டு. ஆனால் அந்த இந்தியா சிமெண்ட் நிறுவனத்தார் நான் செல்லும் பொழுதெல்லாம் எனக்கு அங்கே தங்குவதற்கு இடம் அளிக்கிறார் என்பதற்காக இந்த முறை அந்த 11 அறைகளையும் நெல்லை மாவட்ட ஆட்சித்தலைவரே தன்னகப்படுத்திக் கொண்டு நான் வந்தால் இடம் தரக்கூடாது என்று அங்கே மறுத்து விட்டார்கள். நான் எங்கும் ஓட்டலிலே சென்று தங்கினால் எவ்வளவு சிரமம் எனக்கு இருக்கு என்று உங்களுக்கு எல்லாம் தெரியும். அரசு விருந்தினர் விடுதிகள் தங்கும் பொழுதே அங்கு சற்று கூட நிம்மதி இல்லாமல் ஆயிரக்கணக்கிலே நம்முடைய கழக நண்பர்களும் பொதுமக்களும் வந்து கூடுவது வாடிக்கை. எனவே வேறு அரசினர் விடுதிகள் அல்லது நகராட்சி மன்ற விடுதிகளில் தங்குவதற்கு இந்த 3 நாள் பிரச்சாரம் செய்ய இடம் கேட்ட பொழுதும், என் பெயரால் இடம் கேட்ட பொழுதும், எனக்காக நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மனு செய்து விண்ணப்பித்து இடம் கேட்ட பொழுதும் இல்லை என்றே பதில் வந்துவிட்டது. அதற்கு பிறகு நாடாளுமன்ற மாநிலங்களவை உறுப்பினர் தம்பி கோபாலசாமி மிகுந்த சிரமம் எடுத்துக்கொண்டு எங்கே என்னை தங்க வைப்பது என்று புரியாமல் திகைத்த பொழுது ஒரு நண்பர் முன் வந்து தன்னுடைய வீட்டில் தங்க வைப்பதாக சொல்லியிருக்கிறார். அந்த வீட்டில் நான் தங்குவதற்கேற்ற வசதிகள் இல்லை என்பதால் அவரே ஒரு 30,000 ரூபாய் செலவழித்து மாடியிலே ஒரு அறை அவசர அவசரமாக கட்டி அந்த வீட்டில் என்னை தங்க வைத்து இந்த 3 அல்லது 4 நாட்கள் என்னை உபசரித்து நெல்லை தொகுதியிலே பிரச்சார பணியை நடத்துவதற்கு வசதி செய்து கொடுத்தார். அவர் யார் என்றால் 83ஆம் ஆண்டு இலங்கை இனப்படுகொலையின் காரணமாக இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கின்ற கணேசன் என்கின்ற இலங்கையில் இருந்து வந்த ஒரு தமிழர். அங்கிருந்து நேராக நான் இங்கே வந்தால் இங்கேயும் இலங்கையிலிருந்து வந்த ஒரு தமிழருடைய மருத்துவமனை நிகழ்ச்சியிலே கலந்து கொள்கின்ற அந்த பேட்டினை பெற்றிருக்கிறேன். நான் கொஞ்சம் ஒதுங்கி சென்றாலும் இலங்கை என்னை விடுவதாக இல்லை என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு என்றே நான் கருதுகின்றேன். நம்முடைய நண்பர் நகராட்சி மன்றத்தினுடைய தலைவர் குமாரசாமி அவர்கள் சொன்னார்கள், தன்னை போன்ற சாதாரணமானவர்களை எல்லாம் இப்படிப்பட்ட பெரும் பொறுப்புக்கு வருவதற்கு நான் காரணமாக இருந்தேன் என்று இந்த பொது நிகழ்ச்சியிலே நன்றி கூறினார்கள். அவர்கள் வெற்றி பெற்ற பிறகு இந்த ஊருக்கு வந்து ஒரு பாராட்டு விழாவிலோ அல்லது அவர் எனக்கு நன்றி தெரிவிக்கிற விழாவிலோ கலந்து கொள்ள இயலாத காரணத்தாலும், இன்று மாலையிலே அதற்கென இருந்த கூட்டம் ஒத்திவைக்கப்பட்டுவிட்ட காரணத்தாலும் இந்த விழாவை பயன்படுத்திக் கொண்டு எனக்கு நன்றி கூறினார். எனக்கு அதிலே ஒரு மகிழ்ச்சி. நன்றி கூறுகின்றவர்களும் தமிழகத்திலே இன்னும் இருக்கிறார்களே என்பதிலே எனக்கு ஒரு மகிழ்ச்சி. எனவே நான் அவருடைய நன்றி உணர்வுக்கு என்னுடைய பாராட்டுக்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். ஒரு மருத்துவமனை தொடங்கி அதை இயக்குவது என்பது சாதாரணமான விஷயம் அல்ல. அந்த பெரும் பொறுப்பை நம்முடைய நண்பர் டாக்டர் நாகராஜன் அவர்கள் இன்றைக்கு ஏற்றுக்கொண்டு செயல்பட தொடங்கியுள்ளார். இந்த விழாவிலே உரையாற்றிய தம்பி பத்மநாபன் பேசும் பொழுது, என்னுடைய கைராசி இந்த மருத்துவமனை நன்றாக வளரும் என்றெல்லாம் சொன்னார். கைராசி என்கின்ற அந்த சொல்லில் எனக்கு நம்பிக்கை கிடையாது. நான் பெரியார் அண்ணா வழியிலே வந்தவன் என்ற காரணத்தினால் மற்றவர்களுக்கென்று சில கொள்கைகள் இருந்தாலும் அதை என் கொள்கையை திணிக்க நான் விரும்பாவிட்டாலும் கூட என் கொள்கையிலே தலையிட யாருக்கும் உரிமை கிடையாது என்பதில் நான் அழுத்தம் திருத்தமாக இருப்பவன். இந்த கைராசி என்பது உள்ளபடியே நீங்கள் நம்புவதைப் போல இருந்தால் அது மருத்துவமனைகளுக்கு பொருந்தாது, பொருந்தக்கூடாது. ஒரு ஜவுளி கடையை திறந்து வைக்கும் பொழுது கைராசிக்காரர் திறந்தார் என்றால் ஏராளமானவர்கள் ஜவுளி கடைக்கு வந்து வியாபாரம் நடக்க வேண்டும் என்று பொருள். ஒரு மருத்துவமனை திறந்து வைக்கும் பொழுது கைராசிக்காரர் திறந்தார் என்றால் ஊரிலே ஏராளமான நோயாளிகள் பெருக வேண்டும் என்று பொருள். ஆனால் இந்த மருத்துவமனை நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்று சொல்வதற்கு காரணம் நிறைய நோயாளிகள் வர வேண்டும் என்ற பொருளிலே அல்ல, வருகிற நோயாளிகளுக்கெல்லாம் நோய் தீர வேண்டும் என்கின்ற அந்த பொருளிலேதான் இந்த மருத்துவமனை சிறப்பும் பெருமையும் எய்திட வேண்டும் என்று நான் எடுத்துக்காட்ட விரும்புகின்றேன். இன்றைக்கு மருத்துவத்துறையிலே நவீன வசதிகள் பல்கி பெருகி இருக்கின்றன. வெளிநாடுகளிலே உள்ள மருத்துவர்களை விட இந்தியாவிலே, அதிலும் தமிழகத்தில் உள்ள மருத்துவர்கள் தலை சிறந்தவர்களாக இருக்கிறார்கள். வெளிநாட்டு மருத்துவர்கள் இன்றைக்கு புகழ் எய்துவதற்கு காரணம் அவர்களுடைய மருத்துவ திறமையை விட அவர்களுக்கு கிடைக்கின்ற நவீன யுக்தி மிகுந்த சாதனங்கள். அப்படிப்பட்ட சாதனங்கள் அவர்களுக்கு கிடைக்கின்ற காரணத்தினாலேதான் இன்றைக்கு வெளிநாட்டு மருத்துவமனைகள் ஓங்கு புகழ் எய்திடவும், இங்கே உள்ள முக்கியமானவர்களுக்கு ஒரு நோய் என்றால் கூட வெளிநாட்டுக்கு சென்று சிகிச்சை பெற முடிகிறது என்பதற்கெல்லாம் காரணம் இங்கிருக்கின்ற வசதிகளை விட அதிக வசதிகள், நுட்பமான வசதிகள் எல்லாம் வெளிநாடுகளில் நிரம்ப கிடைக்கின்றன. ஆனால் நாம் டாக்டர்களை நம்புகிறோம். ஒரு நோயாளி டாக்டரை நம்பித்தான் தீர வேண்டும். ஆனால் சில டாக்டர்கள் கடவுளை நம்புகிறார்கள். எனக்கு அதிலே மாறுபட்ட கருத்தில்லை. ஆனால் ஒன்றை நான் சொல்ல விரும்புகிறேன். நாம் டாக்டரை நம்பி செல்கிற நேரத்தில் அவர்கள் தங்களுடைய மருந்தின் மூலம், சிகிச்சையின் மூலம் குணமாக்க வேண்டும். அவர்கள் பல டாக்டர்களை பார்க்கிறேன், ஏதோ நான் சிகிச்சை செய்கிறேன், பிறகு ஆண்டவன் விட்ட வழி என்று டாக்டர்களே சொல்கிறார்கள் என்றால், அவர்கள் உள்ளபடியே இந்த ஆண்டவன் மீது நம்பிக்கையோடு சொல்லுகிறார்களா என்றால் அங்கேதான் அவர்கள் கெட்டிக்காரர்கள் என்பது எனக்கு புலப்படுகிறது. ஒருவேளை அவர்களுடைய சிகிச்சை பலனளிக்காமல் போய்விட்டால் நான் என்ன செய்வது? ஆண்டவன் அப்படி ஆக்கிவிட்டான் என்று ஆண்டவன் மீது பழியை போடுவதற்காக டாக்டர்கள் சில நேரங்களில் ஆண்டவனை இழுக்கிறார்கள் எல்லாம் வேறல்ல. எனவே தன் நம்பிக்கையோடு தன்னுடைய சிகிச்சையினால் இந்த நோயை குணப்படுத்த முடியும் என்கின்ற அந்த மன வலிவோடு டாக்டர்கள் பணியாற்றிட வேண்டும். அப்படிப்பட்ட திறமையும் நம்பிக்கையும் வலிவும் கொண்ட டாக்டர் நாகராஜன் என்பதற்கு அவருடைய குடும்ப பாரம்பரியமே நமக்கு ஒரு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. மயிலாடுதுறையிலே SR குடும்பம் என்கின்ற அந்த குடும்பம் பகுத்தறிவாளர் குடும்பமாக, தன்மான இயக்க குடும்பமாக இருந்து அதனுடைய வழி தோன்றலாக வந்திருப்பவர் நம்முடைய நாகராஜன் அவர்கள். மன்னை அவர்கள் தன்னுடைய தலைமை உரையிலே குறிப்பிட்டதை போல இந்த இயக்கத்திற்கென்று தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட ஒரு குடும்பத்தினுடைய குல கொழுந்தாக விளங்குகின்ற நாகராஜன் அவர்களை நான் வாழ்த்துகின்றேன். ஒன்றை நான் இரண்டொரு கூட்டங்களிலே கூட சொல்லியிருக்கிறேன். தம்பி பத்மநாபன் இங்கு பேசும்பொழுது கூட என்னை தெய்வம், இதய தெய்வம் என்றெல்லாம் குறிப்பிட்டார். நான் மீண்டும் மீண்டும் சொல்லுகிறேன், தயவு செய்து என்னை தெய்வம் என்று சொல்லி தெய்வத்தை இழிவுபடுத்தாதீர்கள், என்னையும் கேலி செய்யாதீர்கள். ஏனென்றால் நான் தெய்வம் என்றால் இப்பொழுது கூட நான் 5-6 நாள் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு விட்டு உடம்பு வலியோடு தான் நின்று கொண்டிருக்கிறேன். தெய்வத்திற்கு உடம்பு வலி வருமா? தெய்வத்திற்கு தலைவலி, கால்வலி, கண்வலி இவைகளெல்லாம் வருமா? தெய்வத்திற்கு ஹார்ட் ட்ரபிள் வருமா? தெய்வத்திற்கு கிட்னி ட்ரபிள் வருமா? எனவே என்னை தெய்வம் என்று சொல்லி தெய்வத்தை இழிவுபடுத்தாதீர்கள். அதே போல என்னையும் கேலி பேசாதீர்கள். தெய்வம் பேசாது, நான் பேசுகிறேன். எனவே நம்முடைய நண்பர்கள், கழக உடன்பிறப்புகள் இந்த இதய தெய்வம் தெய்வம் என்றெல்லாம் என்னை அழைப்பதை விட்டுவிட வேண்டும். உங்களுடைய அன்பை பாசத்தை வேறு விதத்திலே பொழிந்தால் போதுமானது. என்னை தெய்வமாக்கி விடாதீர்கள். ஏனென்றால் நாம் தெய்வத்தை ஏற்றுக்கொள்கிறோமா இல்லையா, தெய்வம் நம்ம ஏற்றுக்கொள்ளுகின்ற அளவிற்கு நாம் நடந்து கொள்ள வேண்டும். அதுதான் உண்மைக்கு மனச்சாட்சிக்கு ஏற்ற முறையிலே நம்முடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட வாழ்க்கையை அமைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு குடும்பத்தினுடைய அன்புக்குரிய உடன்பிறப்பு டாக்டர் நாகராஜன் அவர்கள் தொடங்கி இருக்கின்ற இந்த மருத்துவமனை நல்ல பெயரோடும் கீர்த்தியோடும் இங்கு சென்றால் நோய் தீருகிறது என்கின்ற புகழோடும் வளர்ந்தோங்க வேண்டும் என்று என்னுடைய விழைவினை தெரிவித்து வாழ்த்துக்களை வழங்கி இந்த அளவோடு என்னுடைய உரையை நிறைவு செய்து விடைபெற்றுக் கொள்கிறேன்.